ஏ பிள்ளைங்களா, சீக்கிரம் வாங்க, பஸ் வந்துட போகுது.
ஆ வரோம்பா.
புஷ்பா போற நேரத்துக்கு தான் பிள்ளைகளுக்கு பூ வாங்கி கொடுப்பா. ஏன் முதல்ல என்கிட்ட சொல்ல வேண்டாம், நான் வாங்கிட்டு வந்திருக்க மாட்டேன்.
ஏங்க பஸ் வந்துட்டாங்க.
பஸ் எல்லாம் இன்னும் வரல. ஆமா, வீட்டில் இருக்கும் போதே நான் கேட்டோம்ல, ஏதாச்சும் வாங்கிட்டு வரவான் வாங்கிட்டு வரவான்னு. பஸ் ஸ்டாண்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் பூ வாங்கணுங்கிற நினைப்பே வருமா என்ன உனக்கு?
ஏங்க பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து வாங்கிக்கலாம்னு நினைச்சுதான் நீங்க எதுவும் வாங்கிட்டு வராண்டான்னு.
இப்போ பஸ் வந்துட்டா என்ன செய்வீங்க? அறக்க பறக்க அவசர அவசரமா ஓடணும்.
சரி விடுங்க, அதான் இன்னும் பஸ் வரல. சார் நின்று நின்று கால் வலிக்கு, கொஞ்ச நேரம் உட்கார்றேன். ஏடி நீயும் சுடிதார் தானே போட போறேன்னா இப்ப என்ன சாரி கட்டிட்டு வந்திருக்க? டி சுடிதார் தான் நீ போடணும்னு நினைச்சேன், அம்மா தான் திடீர்னு சாரி கட்டுன்ட்டாங்க. ஏன் என்னவா, எதுக்கு அம்மா சாரி கட்ட சொன்னாங்க? தெரியல, நானும் அம்மா கிட்ட கேட்டேன், ஏதோ நல்ல காரியத்துக்கு போறோம் அதனால சாரி கட்டிட்டு வா அப்படின்னாங்க. என்னது நல்ல காரியமா? அது என்னடி? அம்மா அங்கதானே இருக்காங்க, அம்மாட்ட கேளு. அம்மா, ஆமா சௌமியா எதுக்குமா சாரி கட்டிட்டு வர சொன்னேன்? ஆச்சி தாத்தா அவளை பார்க்கணும் போல இருக்குன்னாங்க. சரி நம்ம மகா நல்ல பெரிய பிள்ளையா வளர்ந்துட்டால, சாரி கட்டிட்டு வந்தா நல்லா இருக்குமே நினைச்சுதான் சாரி எடுத்து கட்ட சொன்னேன். அம்மா ஏதோ நல்ல காரியத்துக்கு போறோம்னு சொன்னியே, என்ன ஃபங்க்ஷனு? அதுவா, அது அங்க போய் தான் சொல்லுவேன். என்ன ஓவர் சஸ்பென்ஸா இருக்கு, என்னவா இருக்கும்? நானும் பல தடவை கேட்டுட்டேன், அம்மா சொல்ற மாதிரியே இல்ல.
அங்க பாருங்க, பஸ் வந்துட்டு. ஏ பிள்ளைங்களா, பஸ் வருது பாரு, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
ஆ சரிங்கப்பா. சரி பஸ்ல ரொம்ப கூட்டமா இருக்குல்ல சார், நின்னுக்கிட்டே போறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏய் கம்பியை பிடிச்சுக்கோ, நீ வாட்ட கீழே கீழே விழுந்துறாத. ஆ சரி சரி.
மா டிக்கெட் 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 டிக்கெட். தம்பி டிக்கெட் எடுத்துட்டீங்களா? ஆ 2 டிக்கெட்னே, நாகர்கோயில். சரிப்பா சரிப்பா. ஆ ticket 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 ticket.
எப்பா தம்பி 4 டிக்கெட்பா.
4 டிக்கெட்டா? யார் யாருமா?
பின்னாடி நிக்காங்கல்ல அந்த 2 பிள்ளைங்களுக்கும், என் வீட்டுக்கார் பக்கத்துல உட்காந்துருக்காருல அவருக்கு எனக்கு 4 டிக்கெட்பா.
எந்த ஊருமா?
நாகர்கோயில் தான்ப்பா.
சரி சரி. பாட்டி டிக்கெட் எடுத்துட்டீங்களா?
ஆ டிக்கெட் எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
சரி சரி. ஆ ticket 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 ticket. Ticket எடுக்காதவங்களாம் ticket எடுத்துக்கோங்க.
என்ன நம்ம ட்ரெஸ் மிதி மிதி மிதிச்சிட்டு இருக்காரு. Sir excuse me sir.
ஆ சொல்லுங்க, என்ன கூப்பிட்டீங்க?
ஒன்றும் இல்லை, என் ட்ரெஸ்ஸை மிதிச்சிட்டு இருந்தீங்க, அதான் கொஞ்சம் காலை தள்ளி வைங்கன்னு சொல்ல தான் கூப்பிட்டேன்.
ஐயோ சாரிங்க, நான் கவனிக்கலங்க, மன்னிச்சுக்கோங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல.
அம்மா உங்க பேர் என்ன?
தெரியாதவங்க கிட்டலாம் எங்க அம்மா பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அதான் இப்போ நம்ம தெரிஞ்சவங்கள ஐட்டமே. உங்க பேர் என்னன்னு சொல்ல மாட்டீங்களா என்ன?
என் பேரை தெரிஞ்சு நீங்க என்ன செய்ய போறீங்க?
சும்மா பேர் சொல்லி கூப்பிடலாம் தான்.
அதெல்லாம் என் பேர்லாம் சொல்ல முடியாது, வேணா கண்டுபிடிச்சுக்கோங்க. டி சுசீலா அங்க பாருடி, நம்ம படிச்ச ஸ்கூல் போகுது. வா ஒரு கிறுக்கி, எந்த நேரத்துல என்ன பேசணும்னே தெரியாது.
ஓ உன் பேர் சுசீலாவா? சரி சரி, நான் உன்னை சுசின்னு கூப்பிடுறேன்.
நீங்க எதுக்கு என்னைய கூப்பிடணும்?
ஆமா நீ ஸ்கூல் முடிச்சிட்டியா? அப்போ நீ காலேஜ் படிக்கியா? எந்த காலேஜ்?
அதெல்லாம் சொல்ல முடியாது.
நானும் காலேஜ் தான் படிக்கேன். என் பேரு சஞ்சய். நான் என்ன காலேஜ் படிக்கேன்னா எஸ்ஆர்எம்.
சரி இருந்துட்டு போட்டோம், அது எதுக்கு என்கிட்ட சொல்றீங்க?
சும்மா போர் அடிக்க உங்ககிட்ட பேசிட்டு வரலாம்னு நினைச்சேன்.
பக்கத்துல தான் எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் இருக்காங்க. எங்க அப்பா அம்மாட்ட சொல்லட்டா?
ஓ அங்கிளும் ஆன்ட்டி இங்கே தான் இருக்காங்களா? எங்க அம்மாவும் இங்கே தான் இருக்காங்க. எங்க அம்மாட்ட பேசுறியா?
தெரியாதவங்ககிட்டலாம் எங்க அம்மா பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
என்ன திரும்பிக்கிட்டான்? என்னாச்சி? ஓய் என்னாச்சி? உன்னைத்தான். ஓய் சஞ்சய்.
என்ன கூப்பிட்டா சொல்லு.
அம்மா பேசிட்டு இருக்கும் போதே திரும்பிட்டீங்க, என்னாச்சி?
நீ தானே தெரியாதவங்ககிட்ட பேச மாட்டேன்னா அதான் திரும்பிட்டேன்.
நீங்க எப்பவுமே இப்படித்தானா? யார் இருக்கா என்ன ஏதுன்னு கூட தெரியாம நீங்க வாட்ட பேசிட்டு இருக்கீங்க. எல்லா பொண்ணுங்கள்ட்டையும் இப்படித்தான் பேசுவீங்களோ?
சேச்சா அப்படிலாம் கிடையாது. எனக்கு பொண்ணுங்கனாலே பிடிக்கவே பிடிக்காது.
அப்ப என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க?
உன்னையே நான் பொண்ணுன்னே நினைக்கவே இல்லையே. சரியான ராங்கி பிடிச்சவளால இருக்க.
சொன்னீங்க ராங்கி பிடிச்சவளா?
சும்மா சொன்னேன், சும்மா சொன்னேன், சும்மா விளையாட்டுக்கு.
அதானே பார்த்தேன். ஆமா நீங்க எந்த ஊரு?
நாங்க நாகர்கோவில். ஆமா உங்களுக்கு எந்த ஊரு? நாகர்கோவிலா?
இல்ல இல்ல, எங்களுக்கு திருநெல்வேலி.
ஓ திருநெல்வேலியா? நாங்களும் இப்பதான் திருநெல்வேலியில எங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு வரோம்.
சொந்தக்காரங்க வீடா? அது எங்க இருக்கு?
பழைய பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்கு.
எங்க வீடு அங்கதான் இருக்கு.
அப்படியா? அப்பா இனிமே நீ தெரியாதெல்லாம் நீ சொல்ல மாட்ட, எல்லாம் தெரிஞ்சவங்க தான் சொல்லுவேன், அப்படித்தானே? நம்மளும் இனிமே நல்லா நெருங்கின சொந்தமாயிட்டோம், அப்படித்தானே சுசி?
அப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது. நீங்க பேசுறீங்களேன்னு தான் பேசினேன். மத்தபடி வேற யார்ட்டையும் நான் அந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க மாட்டேன். எனக்கு அதெல்லாம் சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது.
எனக்கும் அப்படித்தான். எனக்கும் பொண்ணுங்க கிட்ட பேசுறதே பிடிக்காது. என்னமோ உன்னை பார்த்தா எங்கேயும் பார்த்த மாதிரியே எனக்கு தோணுது, அதனாலதான் நான் கேட்டேன்.
சஞ்சய், உங்களையும் இதுக்கு முன்னாடி நான் பார்த்திருக்கேன். எங்க பார்த்தேன்னு எனக்கு ஞாபகம் இல்ல. தெரிஞ்ச முகம் மாதிரி தான் இருந்தீங்க, அதனால தான் உங்ககிட்ட பேசினேன்.
எனக்கும் அப்படித்தான் இருந்துச்சு. சரி, நாகர்கோவிலுக்கு எதுக்கு போய்கிட்டு இருக்கீங்க?
நாகர்கோவில்ல எங்க ஆச்சி தாத்தா வீடு இருக்கு, அங்கதான் போய்கிட்டு இருக்கோம். ஆமா சஞ்சய், நாகர்கோவில் தான் உங்க சொந்த ஊரா?
ஆமா ஆமா, நாகர்கோவில் தான் எங்க சொந்த ஊரு.
அம்மா நாகர்கோவில் வந்துட்டு பஸ்ல இருந்து இறங்குங்க.
இதுக்குள்ள நாகர்கோவில் வந்துட்டா? சரி இறங்கலாம். பிள்ளைங்களா இறங்குங்க.
சரி சஞ்சய், எங்க அப்பா கூப்பிடுறாங்க, பாய்.
ஆ ஓகே சுசி. சரி இதுக்கப்புறம் எப்போ மீட் பண்ணலாம்?
என்ன நீங்க இப்படிலாம் பேசுறீங்க? அதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது. நான் எங்க ஊரை பார்த்து போயிருவேன், நீங்க உங்க ஊரை பார்த்து இருங்க. சுசீலா, அப்பா அம்மா இறங்கிட்டாங்க, சீக்கிரம் வாடி. நில்லுங்க, என்னை விட்டு போயிடாதீங்க, வாரேன். சரி சஞ்சய், பாய். எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் வெயிட் பண்றாங்க, நான் போயிட்டு வரேன்.
ஏய் சுசி, உன் ஃபோன் நம்பர். நம்பர் கேட்கறதுக்குள்ள இறங்கிட்டாளே. இப்போ எப்படி அவகிட்ட நம்பர் வாங்க? பஸ்ஸை விட்டு கீழே இறங்கி போய் நம்பர் வாங்கிட்டு வருமா? ஐயோ அவங்க அப்பா அம்மா வேற இருக்காங்களே, எப்படி நம்பர் கேட்க?
டேய் சஞ்சய், என்னடா பார்த்துட்டு இருக்க? இறங்கு.
ஆ சரிம்மா.
என்ன பாட்டி இறங்கலையா? இதுதான் லாஸ்ட் ஸ்டாப்பு, இறங்குங்க.
அப்படியாப்பா தம்பி, சரிப்பா. கொஞ்ச நேரம் கண்ணு அசந்தேன், அதுக்குள்ள ஊர் வந்துட்டா. சரி சரி, இறங்குறேன்ப்பா இறங்குறேன். ஆண்டி சுசீலா, பஸ்ல ஒரு பையன்கிட்ட நின்று பேசிட்டு இருந்தியே, அது யாருடி? உனக்கு தெரிஞ்ச பையனா என்ன? ஐயோ, இந்த கோட்டிக்காரி வர பார்த்துட்டாலாங்கோ, நான் யாரும் பார்க்கலன்னு நினைச்சேன். இவளுக்கு தெரிஞ்சா ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி. சரி, ஏதாவது சொல்லி சமாளிப்போம். சேச்சா, நானும் பையன்கிட்ட பேசவே மாட்டேனே. எந்த பையன்கிட்ட நான் பேசினேன்? ஏடி, நீ நின்றுட்டு இருந்தீல, அங்க ஒரு பையன் உட்காந்துருந்தான்ல சீட்ல, அந்த பையன்கிட்ட நின்று பேசிட்டு இருந்த. என்னடி உன் பாய் ஃப்ரெண்டா என்ன? சீச்சி, அப்பெல்லாம் இல்லையே. பாய் ஃப்ரெண்டும் கிடையாது, ஒரு ஃப்ரெண்டும் கிடையாது. நான் எனக்குடி பசங்களை ஃப்ரெண்டா வச்சிருக்கேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பொய் சொல்லாத, அம்மா கிட்ட சொல்லட்டா? என்னை எத்தனை வாட்டி ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுன. இருடி, இனிமே இந்த விஷயத்தை வச்சுதான் உன்னை ஓட்டுவேன் பாரு. லூசு, அப்பெல்லாம் இல்லடி, நீ வாட்டி சும்மா கடை.
யாரும் பார்க்க கூடாதுன்னு நினைச்சோமோ அவளையே பார்த்துட்டா. அம்மா, இன்னும் எவ்வளவு தூரமா ஆச்சி வீட்டுக்கு போனோம்? நடக்கவே முடியல, கால்லாம் வலிக்கு. அடி, இந்த கொஞ்ச தூரம் தாண்டி, இந்த ஒரு 2 தெரு போனோம்னா அந்த ஆச்சி வீடு வந்துடும். ஒரு ஆட்டோ பிடிக்கலாம்ல, அவ்வளவு தூரம் நடந்தே வர வேண்டியிருக்கு. ஏடி, இந்த இருக்கு பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 3 தெரு தள்ளி தான் ஆச்சி வீடு. இதுக்கு எதுக்குடி ஆட்டோலாம் பிடிச்சிக்கிட்டு துட்டை வேஸ்டா செலவு பண்ணக்கூடாது. ஒரு 50 ரூபாயில என்ன வந்துட போகுது? அந்த 50 ரூபாய் வச்சு ஒரு நாளைக்கு நான் கறி மீன் ஏதாவது வாங்கி வச்சு சமைச்சு ஒரு நாள் சாப்பாடே சாப்பிட்டு முடிச்சிடலாம். இப்படியே எல்லாத்துக்கும் கணக்கு பார்த்துக்கிட்டே இருமா. என்ன குடும்பம் நடத்தினா சும்மாவா? எல்லாத்துக்கும் கணக்கு பார்க்க தான் செய்யணும். பாருங்க பாருங்க, நல்லா பாருங்க.
புஷ்பா, இதானே உங்க அம்மா வீடு?
ஆமாங்க, இதாங்க எங்க அம்மா வீடு. எம்மா எம்மா அம்மா, புஷ்பா, என் மவளே வந்துட்டியாமா? ராசாத்தி நல்லா இருக்கியா தாயி? அம்மா அழாதீங்கம்மா, எதுக்குமா அழுதிட்டு இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேம்மா. அந்த பாருங்க, என் வீட்டுக்காரர் என்ன எவ்வளவு நல்லா பாத்துக்கிறாரு. ஏம்மா அழுதிட்டு இருக்கீங்க? நான் நல்லா தாம்மா இருக்கேன். அம்மா, நீங்களும் அப்பாவும் நல்லா இருக்கீங்களாம்மா?
எங்க புஷ்பா, உன்னை நினைச்சு நினைச்சு உங்க அம்மா ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கா. தினம் தினம் அழுதுகிட்டே தான் இருப்பா.
எதுக்குமா என்னை நினைச்சு அழுதுகிட்டே இருந்திருக்க?
உன்னையும் அவ பார்க்கணும்னு நினைப்பா. எங்க வயசாயிடுச்சு, எங்களுக்கும் நடக்க முடியல. அதனாலதான் சரி உன்னையும் பார்க்க வர முடிய மாட்டேங்கி.
அம்மா, ஒரு 10 நாளைக்கு எங்க வீட்டுல வந்து இருக்கலாம்ல. நீ சொன்னீன்னா அந்த உன் மாப்பிள்ளையே ஒரு காரை பிடிச்சு கூட்டிட்டு வந்துருவாரு. வேண்டாண்டி, இருக்கட்டும்டி. சரிம்மா, இப்படி துரும்பா இழைச்சு போயிட்டியே. என்ன பாட்டியோ, எங்க அம்மா துரும்பா இழைச்சு போயிட்டாங்களா? அவளே ஒரு 5 கிலோ கூட்டிட்டாங்கன்னு சொல்லி டெய்லி அவளை வாக்கிங் போங்க ஜாக்கிங் போங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவங்க இழைச்சு போயிட்டாங்கங்கிறிய. சரி, என் மவளை பத்தி எனக்கு தெரியாதாடி. அவ எப்படி இருந்தா தெரியுமா? என் வீட்டுல நல்லா ராசாத்தி மாதிரி இருந்தா. அங்க போய் ஓடி ஆடி உங்களுக்குலாம் வேலை செஞ்சு வேலை செஞ்சு என் மாவகாரி நல்லா இழைச்சு போய் துரும்பா இருக்கா. ஆச்சி, இது உங்களுக்கே ஓவரா இல்ல?
சரி சரி, வெளியிலே நின்னு பேசிட்டு இருக்கீங்க, உள்ள வாங்க.
சரிம்மா, அழுதுகிட்டே இருக்காதீங்க. இங்க பாரு, உன் பேத்திங்க உன்னை பார்க்க வந்திருக்காங்க பாரு. என் பேத்திங்க 2 பேரும் ராசாத்தி மாதிரில இருக்காளுக. எப்படி ஜம்முன்னு இருக்காளுக, நல்லா வளர்ந்துட்டாளுகளே. என் தங்கம். ஆச்சி, எனக்கு பாருடி, நீ என் வயிறம் இல்ல, என் செல்ல பேத்தி. ஆச்சி, சரியான போங்கு. அவ செல்ல பேத்தினா அப்ப நான் உங்களுக்கு செல்ல பேத்தி கிடையாதா? 2 பேருமே என் செல்லங்க தான். நீங்க எப்ப பார்த்தாலும் அவளையே கொஞ்சிக்கிட்டே இருங்க, போங்க. என்னடி இப்படி கோச்சிக்கிற? உங்க அக்கா காரி இன்னும் கொஞ்ச நாளையில கல்யாணம் முடிஞ்சு போயிருவா. அதுக்கப்புறம் உன்னைய தானே எல்லாரும் கொஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. என்ன பாட்டி சொல்றீங்க? சௌமியா இன்னும் கொஞ்ச நாளையில கல்யாணம் முடிஞ்சு போயிருவாளா? ஆமாமா, இன்னும் கொஞ்ச நாளையில உங்க அக்கா கல்யாணம் முடிஞ்சு போயிருவாள்ல. பாட்டி என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. என்னடி புஷ்பா, பிள்ளைகிட்ட எந்த விவரத்தையும் சொல்லலையா என்ன? வந்து சொல்லிக்கலாம்னு நினைச்சேம்மா. பாட்டி என்ன விஷயம்? இன்னைக்கு நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க தெரியுமா? இன்னைக்கு நம்ம சௌமியாவை பொண்ணு பார்க்க வராங்க. என்னது, சௌமியாவை பொண்ணு பார்க்க வராங்களா? என்னம்மா ஆச்சி என்னென்னமோ சொல்றாங்க? ஆமாண்டி, இன்னைக்கு சௌமியாவை பொண்ணு பார்க்க வராங்க. நம்ம ஆச்சி வீட்டுல வச்சு தான் பொண்ணு பார்க்க போறாங்க. அதனாலதான் உங்க யார்ட்டையுமே நாங்க எதுவுமே சொல்லல. எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம். அம்மா கோவப்படாதம்மா, மாப்பிள்ளை வேற யாரும் இல்ல, என் பையன் இருக்கான் பாரு, அவனோட பையன் தான், அவன் மாமா மகைமா. நீங்க யாரனாலும் மாப்பிள்ளையா கூட்டிட்டு வாங்க, ஆனா எனக்கு யாரையுமே பிடிக்காது. நான் யாரையுமே கல்யாணம் முடிக்க மாட்டேன். எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம். நான் படிச்சு வேலைக்கு போகணும். என்ன புஷ்பா, சௌமியா எப்படி சொல்லிட்டு போறா? அதாம்மா எனக்கும் ஒன்றும் புரியல. சௌமியா ஏன் இப்படி பேசுறானே எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்கி. சரி, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். வீட்ல வச்சு அவகிட்ட எல்லாத்தையுமே கேட்டு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கணும். நான் இப்படி அவசர அவசரமா கூட்டிட்டு வந்து இப்ப அண்ணங்காரன் வேற ஊர்ல இருந்து வந்துகிட்டு இருக்கான். அவனுக்கு வேற என்ன பதில் சொல்ல போறனோ தெரியல. சரி, வேற வழியே இல்ல. உன் மகளை பேசி எப்படியாச்சும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வை. அம்மா, சௌமியா பாவுமா, அவ படிக்கணுங்கல்ல. இப்போதைக்கு அவளுக்கு கல்யாணம் வேண்டாமா. நீ வாயை மூடு. அவகிட்ட என்ன பேசி எப்படி சம்மதிக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும்.